om sai ram, Jai sai ram. வா என் உயிரே, இன்றைக்கு உன்னிடம் பிடிவாதத்தை உன் சாயப்பா கண்டேன். என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் எல்லாம் கிடைக்க வேண்டும் என்றுதான் உன் சாய் அப்பாவின் ஆசை. ஆனால் அதில் சின்ன வித்தியாசங்கள். உனக்கு நல்லது மட்டும் வழங்க நான் ஆசைப்படுகிறேன். என் பிள்ளைக்கு இன்றைக்கு பிடிவாதம் பிடிப்பதற்கு அர்த்தம், வாழ்க்கையை எனக்கென்று எதுவும் கிடைக்காதா, என் கனவுகள் நிறைவேறாமல் அப்படியே இருக்கின்றதே என்ற ஆதங்கம்தான். ஏன் எனக்கு மட்டும் இப்படி என் வாழ்க்கை சந்தோஷமாக அனுபவிக்க எனக்கு நேரம் நீங்கள் ஏன் தரவில்லை என்று என் பிள்ளை என்னிடம் ஏங்கும் அளவுக்கு வாழ்க்கையில் கர்மா என் பிள்ளையை கொண்டு போய் நிம்மதி இல்லாத சூழ்நிலையை உருவாக்கி கொண்டு விட்டதே என்று என் மனம் வலிக்கிறது. சாய்பா அப்பா, உங்களை தானே என் உயிராக நான் கருதுகிறேன். உங்கள் சொல் எனக்கு வேத வாக்கு என்று நினைக்கும் உங்கள் பிள்ளைகளுக்கு நீங்கள் எப்படியாவது செய்வது என்று ஒரு பக்கம் கோபத்துடன் வருத்தத்துடன் ஏங்கி நிற்கும் நிலையை பார்த்து கண்ணீர் வருகிறது. என் சாய் அப்பா எனக்கு மட்டும் விதித்த விதி என் அன்பு எல்லோருக்கும் அவமானப்படுத்தப்படுகிறதே என்று வேதனையாக இருக்கிறது. இந்த உலகத்தில் அனைத்து ஜீவராசிகளும் எனதுக்கு கட்டுப்பட்டவை. அது யாராக இருந்தாலும் விதிக்கப்பட்ட கர்ம பலன்களை அனுபவித்தே ஆக வேண்டும். இது உலக நீதி. ஆனால் உனது கர்ம பலனையும் அனைத்து ஜீவராசிகளின் கர்ம பலனையும் சேர்த்து நான் சுமர்ந்து கொண்டே இருக்கிறேன். நீ செய்யும் அனைத்திற்கும் கணக்கு வைத்து இருக்கிறேன். எனக்கு தெரியாது என்று மட்டும் நினைக்காதே. ஒவ்வொரு செயலுக்கும் தனித்தனியாக கணக்கு வைத்து இருக்கிறேன். எல்லாற்றையும் செய்துவிட்டு என்னை எப்படி உன்னால் அழைக்க முடிகிறது? எப்படி எனது நாமத்தை உச்சரித்து கொண்டு இருக்கிறாய்? உன் மனதில் எந்த சலனமும் இல்லாமல் இருக்கிறாய். நான் உனது பாவ மூட்டைகளை சுமர்ந்து கொண்டே இருக்கிறேன். நீ செய்த தவறை உணர்ந்து கிடைத்த வாழ்க்கையை நிம்மதியாக வாழ கற்றுக்கொள். என் மீது முழுமையாக பக்தியை செலுத்து. உனக்குள் இருக்கும் கெட்ட எண்ணங்களை மாற்றுவதற்கு வழி செய்து கொண்டு இருக்கிறேன். உனது சுப பாவங்களை மாற்றிக்கொள்ள முயற்சி செய். உனக்கு வாழ்க்கையில் ஏற்பட்ட துயரங்களை விரைவில் அகற்றி உனக்குள் இருக்கும் கெட்ட சிந்தனைகளை ஒழிக்கப் போகிறேன். om sai ram, Jai sai ram.
Om Sai Namo Namah, Shri Sai Namo Namah, Jai Jai Sai Namo Namah, Sadguru Sai.